அனைவருக்கும் வணக்கம். எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்ல சுகமாக இருக்கிறேன். புதுசாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்கள் எல்லாரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி. இந்த நாளிலும் நான் ஒரு நண்டு கறியும் வல்லாரை சம்பரும் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன வேணுமென்றதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வந்து பாருங்கள். இங்கே வெங்காயமில் உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வல்லாரை கொஞ்சம் இருக்குது, இங்கால நண்டு, அடுத்தது முருங்கைக்காய், கொஞ்சம் வெந்தயம் வறுத்து வச்சுக்கிறேன், தேங்காய் பூவையும் வறுத்து வச்சுக்கிறேன், புளி, அடுத்தது உப்பு. இவ்வளோ தானுங்க. மிளகாத்தூளும் வேணும். நான் போட காட்டுறேன் எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த நண்டை சுடுதண்ணியில் போட்டு பார்ப்போம், அப்படி நல்லா இருக்கான்னு. இது கடையில் வாங்குறானே பார்த்து பார்ப்போம். இதை போட்டு ஆட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்றதை பார்ப்போம், மணம் வருதாண்டு. இந்த கேப்பில் நான் இந்த வெள்ளாரையை சடையாக வெட்டுறேன். ரெண்டாவது கிரைண்டரில் போட்டு அடிக்க போகிறேன். மற்றபடி சும்மா வெட்டித்தான் சமைக்கிறது. பெரிய துண்டுகளாக வெட்டி போட்டு இது நாங்கள் கிரைண்டரில் போட்டு அடிப்போம். இது ஒரு 3 நிமிஷம் மட்டும்தான் மனம் குணம் இருக்கான்னு பார்த்தேன். இல்லை இல்லை, சுத்தமான நண்டு இருக்கட்டும், அவியட்டும் அப்படின்டா. இங்கே கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன். இதோட கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டு இந்த பச்சை மிளகாயம் போட்டு இதையும் போட்டு இந்த சட்டியில் இந்த தேங்காய் பூவையும் இந்த இலையையும் போட்டு சாடையாக நாங்கள் வதக்குவோம். வேணுமெண்டா ஒரு உள்ளி பல்லும் போடலாம். நான் அதை போடுறேன், போட காட்டுறேன். இந்த உள்ளி பல்லை உடைச்சி இதுக்கு வெட்டுறோம். இந்த வெள்ளரை நினைக்கும் போது எனக்கு ஞாபகம் வருது, நான் நம்பரையில் இருக்கைக்கு எங்களோட பெரிய வீடு, அந்த அதால் பின்னால் பெரிய காணி, அதுக்குள்ளே வெள்ளரையும் பொன்னாங்காணியும் எக்கச்சக்கமாக வரும். வேண்டாம் வேண்டாம்ன்ற அளவுக்கு வகுத்து போயிருக்கும். இப்போ அதை நினைக்க உண்மையில் இது எவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம். இது 4 ஃப்ராங்க். இங்கே சும்மா இருக்கும். நிறைய வெட்டி சம்பல் போட்டு சாப்பிடுவோம். இது போதுமுங்க. ஓகே, இந்த ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஆற வைப்போம்.
இப்போ நான் நண்டு அவிச்சனம் தானே, அது நல்ல சுத்தமாக இருக்கிறபடியாக இப்போ இந்த வெந்தயம் வறுத்து வச்சுக்கிறேன், இந்த இதுவும் வறுத்து வச்சுக்கிறேன், தேங்காய் பூவும் பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையும் உண்டா நல்லா ஒரு கிரைண்டரில் போட்டு அரைப்போம். நல்ல ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நான் அந்த இதை அரைச்சி போட போகிறேன். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். மிளகாத்தூள், அந்த மிளகுத்தூள், மற்றது தேங்காய் பூ எல்லாத்தையும் போட்டு நான் இப்போது அடிச்சேன். எல்லாம் போட்டுட்டேன். அதோட ஒரு இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறேன். அதான் முருங்கைக்காய். முருங்கைக்காய் போட்டால் நல்லா டேஸ்டாக இருக்கும், அதுக்காக போடுறது. அதாக இந்த முக்கியமான இது இஞ்சி, உள்ளி, சீரகம், மிளகு எல்லாம் அரைச்சி வச்சேன் நான். இதை போடுறேன். இங்கெல்லாம் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுறேன். 2 நிமிஷம் அப்படி வதங்கட்டேன். இந்த வெந்தயம் இதெல்லாம் போட்டு அரைச்சி தானே தேங்காயோட வைக்கிறேன். அப்போ வதங்கின அது வறுத்து தான் வெந்தயம் போட்டது. ஆனபடியாக கொஞ்சம் வதங்கினா நல்லா இருக்கும். இந்த இதில் நாங்கள் கொஞ்சமாக உப்பு போடுவோம். நண்டுக்கு எப்போதும் கொதிச்சு வந்த அப்புறம் உப்பு போடணும். இப்போ நண்டுக்கு நாங்கள் உப்பு போடுவோம். என்ன நண்டு இவ்வளோ காசுக்கும் இங்கே வாங்குற காசுக்கு இந்த சட்டி என்னத்தை காணும், பெரிய இதில் தான் சமைக்க வேண்டி வரும் நாங்கள் வாங்கின காசுக்கு. நார்மலாக இந்த நண்டு அவிரண்டா ஒரு 15 நிமிஷம் செல்லும். அவிஞ்சு இப்படி தாளித்து போட ஒரு 5 நிமிஷத்தில் பிறகு நாங்கள் தாளித்து வேற தண்ணியை ஊற்றி எல்லாம் தண்ணி ஒரு 20-25 நிமிஷத்தில் சமைக்கலாம். 20 நிமிஷம் போதும் நான் நினைக்கிறேன். ஓ, இப்போது இந்த பாயில் பண்ணுற டைமில் நாங்கள் டமரின் வாட்டரை விடுவோம். பச்சை வாசனை போக மட்டும் கொஞ்சம் கொதிக்க வைப்போம். இது நல்லா ஆறிட்டுது. நான் இந்த மிக்சரில் போட்டு தண்ணணும். இதுக்கு உப்பு போடையில இனித்தான் உப்பு போடணும். ஏனெண்டா வல்லார பச்சையாக இருக்க கணக்க மாதிரி இருக்கும். வதக்கின பிறகு எவ்வளோ வருதுன்னு பார்த்து நாங்கள் உப்பை போடுவோம். இப்போ உப்பு போடுறேன். இதுக்குள்ளே பிழிஞ்சு வச்ச லெமன் ஜூஸை விடுறேன்.
இப்படி சாப்பிட்டேக்கும் ஒரு வகையான டேஸ்ட் வரும். ஒரு கீரை கறி என்ற ஃபீலிங்கில் சாப்பிடலாம். எப்படி கீரை மாதிரி வந்திருக்கு என்ன. இப்போ நாங்கள் சாப்பாடு பரிமாற போகிறோம் பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு. கொஞ்சம் நான் தண்ணியாக வச்சேன்னா அந்த குழம்பு விட்டு சாப்பிட நல்லா இருக்கும். நண்டை விட நண்டுன்ற குழம்பு நல்லா இருக்கும்ன்றதுக்காக தண்ணியாக வச்சேன் நான். இப்போது நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? நல்ல சுட சுட நண்டு முருங்கைக்காய் போட்டு ஒரு கறி, வெள்ளரை சம்பல். இப்போ இன்றைக்கு சாட்டர்டே என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறோம். நீங்களும் இதை போல் செய்து பாருங்கள். இத்துடன் இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஹாப்பியாக இருங்கோ. Stay happy. God bless you. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஓகேயா? எல்லாரும் நல்லபடியாக இருங்க.